ஏய் கொக்கு.
ருக்கு.
யார் இந்த ருக்மணி வசந்த்? இவங்க எப்படி சினிமாக்குள்ளே வந்தாங்க? இவங்களை பற்றி இன்னும் ஒரு சில இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸை பற்றி தான் இன்னைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். டென் டிசம்பர் நைன்டீன் சிக்ஸ்டி அப்போ பெங்களூரில் வந்து பார்த்தீங்கன்னா ருக்மணி வசந்த் அவங்க பிறந்திருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ராயல் அகாடமி டிராமாட்டிக் ஆர்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிங் கோர்ஸ் முடிச்சிருக்காங்க. ருக்மணி வசந்தோட அப்பா பேர் வந்து பார்த்தீங்கன்னா வசந்த் வேணுகோபால். இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்தியன் ஆர்மியில் கர்னலாக இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அசோக் சக்கர அவார்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் ஆர்மி சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. உங்களோட அம்மா பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா சுபாஷினி வசந்த். இவரோட ஃபிலிம் ஜேர்னி எங்கே ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு இப்போ பார்ப்போம் கைஸ். பீர்பால் ட்ரையாலஜின்ற ஒரு கன்னட படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இன்ட்ரடியூஸ் ஆயிருக்காங்க. அந்த படத்துக்கு கன்னடத்தில் ஒரு நல்ல ரெஸ்பான்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் எல்லா ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா கரியர் டேர்னிங் பாயிண்ட்டாக ஒரு ரோல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அதே மாதிரி தான் இவங்களோட கரியர்லேயே ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருந்த படம் தான் சப்டா சாகரே டாச்சி எல்லோ சைடு ஏ.
கொடி என் வண்ண கிளி என் உள்ளால உன்னால காயம்.
இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பிரியான்ற ஒரு கேரக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட டேரக்டர் ஹேமந்த் ராவ். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் செலெக்ஷனுக்கு ஒரு ப்ராசஸ் பண்ணியிருக்காரு. என்னன்னா நியூஸ் பேப்பர் ஆடில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி ஒரு படம் இருக்கணும், அதுக்கு யார் யார் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கோங்க அவங்க ஆடிஷன் கொடுக்கலான்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பேப்பரில் ஒரு நியூஸ் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹேமந்த் ராவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ருக்மணி வசந்த் அவர்கள் ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. நான் இந்த மாதிரி இந்த கேரக்டர் பண்ணுறதுல இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கேன், நான் வரலாமான்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து அந்த டேரக்டரை வந்து பார்த்தீங்கன்னா ஆடிஷன் எடுத்திருக்காரு. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் பிரியான்ற கேரக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ருக்மணி வசந்த் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சிருப்பாங்க.